அனைவருக்கும் வணக்கம். உலர் திராட்சை திராட்சை பழத்தை உலர்த்துவதன் மூலம் கிடைக்கிறது. உலர் திராட்சையில் மஞ்சள் மற்றும் கருப்பு ஆகிய இரண்டு வகை திராட்சைகள் உண்டு. பொதுவாக இரண்டு வகை திராட்சைகளிலும் ஊட்டச்சத்துக்கள் சம அளவில் உள்ளன. இருப்பினும் மஞ்சள் திராட்சையை காட்டிலும் கருப்பு திராட்சையில் கலோரிகள் குறைவு. மஞ்சள் நிற உலர் திராட்சையை சர்க்கரை பொங்கல், பாயசம் போன்ற இனிப்பு வகைகளில் சேர்ப்பது உண்டு. கருப்பு உலர் திராட்சையை ஊட்டச்சத்துக்களுக்காக சாப்பிடலாம். உலர் திராட்சை நமது உடலுக்கு பல்வேறு நன்மைகளை தருகிறது. இரும்புச்சத்து நிறைய உள்ளதால் ஹீமோகுளோபின் அளவை அதிகரிக்க உதவுகிறது. இரத்தத்தில் உள்ள சிவப்பு அணுக்களின் எண்ணிக்கையை அதிகரிக்க உதவுகிறது. அனிமியா எனப்படும் இரத்த சோகை நோய் தாக்காமல் பார்த்து கொள்கிறது. இரத்த அழுத்தத்தை சீராக வைத்துக்கொண்டு இரத்த அழுத்த நோய் வராமல் பார்த்து கொள்கிறது. உடலில் உள்ள கெட்ட கொழுப்பின் அளவை குறைத்து நல்ல கொழுப்பின் அளவை அதிகரிக்கிறது. இதயத்தின் செயல்பாட்டை மேம்படுத்துகிறது. இதய நோய் வராமல் தடுக்கிறது. கல்லீரல் செயல்பாட்டை மேம்படுத்துகிறது. உலர் திராட்சையில் அதிக அளவு நார்ச்சத்து உள்ளதால் ஜீரண மண்டலத்தின் செயல்பாடு மேம்படவும் உண்ட உணவு நன்றாக ஜீரணமாகவும் உதவுகிறது. குடல் ஆரோக்கியமாக இயங்க உதவுகிறது. எலும்புகளுக்கு வலுவூட்டுகிறது. எலும்பு சம்பந்தமான நோய்கள் வராமல் பார்த்து கொள்கிறது. மஞ்சள் காமாலை நோயை குணமாக்குகிறது. பற்கள் உறுதியாக இருக்குமாறு பார்த்து கொள்கிறது. கண் பார்வையை மேம்படுத்துகிறது. தலைமுடி நரைக்காமல் பார்த்து கொள்கிறது. மலச்சிக்கல் பிரச்சனை வராமல் தடுக்கிறது. உடல் எடையை அதிகரிக்க விரும்புவோர் கருப்பு உலர் திராட்சையை சாப்பிடலாம். உடல் சோர்வை அகற்றி உடல் சுறுசுறுப்பாக இயங்க உதவுகிறது. தினமும் இரவில் எட்டு முதல் பத்து உலர் திராட்சைகளை தண்ணீரில் போட்டு ஊற வைத்து காலையில் அந்த தண்ணீரை குடித்துவிட்டு திராட்சைகளை சாப்பிடலாம். ஊற வைத்து சாப்பிடும்போது அதன் ஆரோக்கிய நன்மைகள் அதிகமாக கிடைக்கும். இவ்வளவு நன்மைகள் இருந்தாலும் உலர் திராட்சையை அளவுக்கு அதிகமாக சாப்பிடக்கூடாது. அளவுக்கு அதிகமாக சாப்பிட்டால் வயிற்றுப்போக்கு மற்றும் வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்படும். குடல் சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்படலாம். ஏற்கனவே உடல் பருமனாக உள்ளவர்கள் உலர் திராட்சை சாப்பிடுவதை தவிர்க்க வேண்டும். நீரிழிவு நோயாளிகள் உலர் திராட்சை சாப்பிடுவதை தவிர்ப்பது நல்லது. எனவே உடலில் பிரச்சனை உள்ளவர்கள் மருத்துவரை அணுகி அவரது ஆலோசனையின் பேரில் உலர் திராட்சையை சாப்பிடலாம். உடலில் எந்த பிரச்சனையும் இல்லாதவர்கள் உலர் திராட்சையை அளவோடு சாப்பிட்டு வந்தால் உடல் நலமும் மனநலமும் நன்றாக இருக்கும் என்பது மிகவும் நிச்சயம். அனைவருக்கும் நன்றி.